ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு 26/8/2025 முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, சர்வ உத்தம குலத்தை சார்ந்த குழந்தைகளின் முக்கிய கடமை என்னன்னு கேட்குறாங்க. பதில், சதா உயர்ந்த ஆன்மீக சேவை செய்வது தாங்கிறாங்க பாபா. இங்கு அமர்ந்திருந்தாலும் அல்லது காரியங்கள் செய்து கொண்டிருந்தாலும் குறிப்பாக பாரதம் மற்றும் பொதுவாக முழு உலகையும் தூய்மையாக்கணுங்கிறாங்க பாபா. ஸ்ரீமத் படி தந்தைக்கு உதவியாளராக ஆகணும். இதுதான் அனைவரிலும் உத்தமமான பிராமணர்களின் காரியமாக இருக்குதுன்னு பாபா சொல்லியிருக்காங்க. இயற்கையாக பெய்யக்கூடிய மழைக்கும் பாபாவின் ஞான மழைக்கும் உள்ள வித்தியாசத்தை பற்றி பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, எவ்வாறு அனைவருக்கும் பகவான் ஒருவரோ அதே போன்று ஞானமும் ஒரே ஒருவர் தான் கொடுக்க முடியும். மற்றபடி சாஸ்திரம், கீதை முதலானவற்றை படிப்பது, பக்தி செய்வது போன்றவைகள் எதுவும் ஞானம் கிடையாதுங்கிறாங்க பாபா. அதிலிருந்து ஞான மழை பொழியவது கிடையாது. அதனால்தான் பாரதம் முற்றிலும் காய்ந்து விட்டது, ஏழையாக ஆகிவிட்டது. அந்த மழை, அதாவது இயற்கையாக மழை பொழியவில்லை என்றாலும் பூமி அனைத்தும் காய்ந்து விடுகின்றது. அது பக்தி மார்க்கமாகும். அதை ஞான மார்க்கம் என்று கூறுவது கிடையாது. ஞானத்தின் மூலம் சொர்க்கம் ஸ்தாபனை ஆகுது. அங்கு எப்பொழுதும் பூமி செழிப்பாக இருக்கும், ஒரு பொழுதும் காய்ந்து விடாதுன்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, தந்தையை அறியாமல் இருப்பதால் என்ன ஏற்பட்டிருக்கின்றது, அறிந்து கொண்டால் என்ன ஏற்படும்னு பாபா கேட்குறாங்க. பாபா சொல்கிறாங்க, நான் அனைத்து ஆத்மாக்களாகிய உங்களது தந்தையாக இருக்கிறேன்னு தந்தையே சொல்கிறாங்க. ஆனால் என்னை மற்றும் எனது காரியங்களை அறியாத காரணத்தினால தான் மனிதர்கள் இந்த அளவுக்கு தூய்மை இழந்த துக்கமானவர்களாக செல்வமற்றவர்களாக ஆகிட்டாங்க. தங்களுக்குள்ள சண்டையிட்டு கொண்டே இருக்கிறாங்க. தந்தை வீட்டில் இல்லாத பொழுது குழந்தைங்க சண்டையிட்டு கொள்கிறாங்க எனில் உங்களது தந்தை இருக்கிறாரா இல்லையான்னு கேட்பாங்க இல்லையா? இந்த நேரத்தில் முழு உலகமும் தந்தையை அறியாமல் இருக்கிறாங்க. அது தெரிஞ்சிக்காத காரணத்தினால தான் இந்த அளவுக்கு துர்கதி ஏற்பட்டிருக்குங்கிறாங்க பாபா. அறிந்து கொண்டால் சத்கதி ஏற்படும்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, பிராமண குழந்தைங்களுக்கு பாபா ஏன் பெயர் வைப்பது கிடையாதுன்னு கேட்குறாங்க. அதுக்கான பதில், யார் உயிருடன் இருந்து கொண்டே நல்ல முறையில் இறந்திருக்கிறார்களோ அவர்களை பெயரை மாற்றிக்கொள்ளலாம்ங்கிறாங்க பாபா. ஆனால் மாயை வென்றுவிடும் பொழுது பிராமணனிலிருந்து மாறி சூத்திரனாக ஆகிவிடுறாங்க. ஆகையினால பாபா பெயர் வைப்பது கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு, பிரஜாபிதா பிரம்மா எதிரில் யார் இருப்பார்கள் என பாபா கேட்டிருக்கிறாங்க. பாபா சொல்கிறாங்க, பிரஜாபிதா பிரம்மாவோட குழந்தைங்க பிராமணர்கள்னு தான் அழைக்கப்படுவாங்க. எப்பொழுது பிரஜாபிதா எதிரில் இருக்கின்றாரோ அப்பொழுது தான் பிராமணர்களும் இருப்பாங்க. இப்பொழுது நீங்கள் அவர் எதிரில் இருக்கிறீங்க. நீங்கள் ஒவ்வொருவரும் தன்னைத்தான் பிரஜாபிதா பிரம்மாவோட குழந்தைங்கன்னு நினைக்கிறீங்க. இது யுக்தியாகும். அவருடைய குழந்தை என்று நினைக்கிறதன் மூலமாக சகோதர சகோதரிகளாக ஆகிடுறீங்க. சகோதரன் சகோதரியிடத்தில் ஒரு பொழுதும் கெட்ட பார்வை இருக்காதுன்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, யார் விகாரத்தில் செல்வது கிடையாது, ஆனாலும் விகார உலகில் இருக்கின்றனர் இல்லையான்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், இங்கிருக்கும் மனிதர்களை தேவதைகள்னு சொல்ல முடியாதுங்கிறாங்க பாபா. யார் வேண்டுமென்றாலும் இருக்கட்டும், பெரிய பெரிய பெயரை வைத்து கொள்கிறாங்க. சாதுக்கள் தங்களை ஸ்ரீ ஸ்ரீன்னு சொல்லிக் கொள்கிறாங்க. மற்ற மனிதர்களை ஸ்ரீ என்று சொல்கிறாங்க. ஏனெனில் சுயம் தூய்மையாக இருக்கிறாங்க, அதனால தான் ஸ்ரீ ஸ்ரீன்னு சொல்லிக்கிறாங்க. அவங்களும் மனிதர்கள்தான், ஆனால் விகாரத்தில் செல்றது கிடையாது. ஆனாலும் விகார உலகில் இருக்கிறாங்கன்னு பாபா சன்னியாசிகளை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. நாடகப்படி எது நடந்தே ஆக வேண்டும்னு பாபா கேட்டிருக்கிறாங்க. அதுக்கான பதில், ஸ்தாபனை மற்றும் விநாசம் செய்வதற்காக தந்தை இப்பொழுது வந்திருக்கிறாரு. மற்ற தர்மங்களை ஸ்தாபனை செய்பவர்கள் தர்மத்தை மட்டுமே ஸ்தாபனை செய்கிறாங்க. மற்ற தர்மங்களை விநாசம் செய்வது கிடையாது. விருத்தி அடைந்து கொண்டே இருக்குது. இப்பொழுது தந்தை விருத்தி அடைவதை நிறுத்துறாரு. ஒரு தர்மத்தின் ஸ்தாபனை மற்றும் பல தர்மங்களின் விநாசம் செய்து விடுகின்றார். நாடகப்படி இது நடந்தே ஆகணும்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, பாபா எந்த திறப்பு விழாவிற்காக வந்திருக்கிறேன்னு கூறியிருக்கிறாங்க. இதுக்கான பதில், குழந்தைங்க வந்து கண்காட்சியின் திறப்பு விழா செய்விக்கிறீங்கன்னு இதை எழுதுங்கங்கிறாங்க பாபா. கண்காட்சியோட திறப்பு விழாவில் இதெல்லாம் எழுதணுங்கிறாங்க பாபா. சொர்க்கத்துடைய திறப்பு விழா செய்வதற்காக தந்தை பரந்தாமத்திலிருந்து வந்திருக்கிறாரு. நான் சொர்க்கத்தை உருவாக்கும் தந்தை சொர்க்கத்தின் திறப்பு விழாவிற்காக வந்திருக்கிறேன் என்று தந்தையே சொல்கிறாரு. சொர்க்கவாசிகளாக ஆகுவதற்காக குழந்தைகளின் உதவியை தான் பாபா நாடுறாரு. இத்தனை ஆத்மாக்களை யார் தூய்மையாக்குவது? எண்ணற்ற ஆத்மாக்கள் இருக்கிறாங்க. வீட்டிற்கு வீடு நீங்கள் இதை புரிய வைக்க முடியும்னு பாபா சொல்கிறாங்க. உண்மையில் நாம் எதை செய்யக்கூடாதுன்னு பாபா கேட்குறாங்க.
பதில், தலைவனை நினைத்தால் சுகம் கிடைக்கும். முக்கியமான வார்த்தைகள் ரெண்டு. எஜமானனாகிய என்னை நினைவு செய்யுங்கன்னு தந்தையே சொல்கிறாரு. எஜமானர் ஒரே ஒருவர் தான். குருநானக்கும் அவரை தந்தையை நினையுங்கள் என்று சைகையால் காட்டினார். உண்மையில் நீங்கள் ஜெபிக்க கூடாதுங்கிறாங்க பாபா. நினைவு செய்யணும். இதுதான் நினைவு இருக்குது, நினைவாக இருக்குதுங்கிறாங்க பாபா. வாயினால் எதுவும் சொல்ல வேண்டாம். சிவசிவன்லாம் சொல்ல வேண்டாம். நீங்கள் சாந்தி தாமத்திற்கு செல்ல வேண்டும். இப்பொழுது தந்தையை நினைவு செய்யுங்க. ஒருவரை தான் நினைவு செய்யணும். அதை தான் தந்தையும் கற்றுக் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க பாபா. நெக்ஸ்ட்டு, யார் ஒரு வார்த்தையை கூட புரிந்து கொள்வதே கிடையாதுன்னு கேட்குறாங்க பாபா. வியாசர் என்று யாரை கூற முடியும்னு கேட்டிருக்கிறாங்க. அதுக்கான பதில்கள், அவர்கள் பக்தர்களை பற்றி சொல்கிறாங்க பாபா. எவ்வளோ மணியின் ஒளியெல்லாம் எழுப்புறாங்க, உரத்த ஓசைகள் எழுப்புறாங்க, மகிமை செய்கிறாங்க, அச்சுவம் கேசவம் என்று சொல்கிறாங்க. அதாவது அது விஷ்ணுவின் பெயருங்கிறாங்க பாபா. ஆனால் ஒரு வார்த்தையை கூட புரிந்து கொள்றதே கிடையாது. சுகம் கொடுக்கக்கூடியவர் ஒரே ஒரு தந்தையாக இருக்கிறாரு. வியாசர் என்று அவரை தான் கூற முடியும். அவரிடத்தில் ஞானம் இருக்கின்றது, அதை கொடுக்கின்றார். அவரே சுகமும் கொடுக்கின்றார்னு பாபா புரிய வைக்கிறாங்க. இரண்டு அவகுணங்களை பற்றி பாபா சொல்லியிருக்கிறாங்க. அது என்னன்னு பார்க்கலாம். என்னிடத்தில் எந்த அவகுணங்களும் இல்லை அப்படிங்கிறாங்க சொல்லியிருக்காங்களாம். நிர்குண, அதாவது கலைகள் இல்லாதவர்கள் என்று ஒரு இயக்கமும் இருக்குதுங்கிறாங்க பாபா. குழந்தையிடம் குணம் இல்லை எனில் தந்தையிடத்திலும் இருக்காது. அனைவரிடத்திலும் அவகுணங்கள்லாம் இருக்குது. குணவான்களாக தேவதைகள் தான் இருக்கிறாங்க. முதலாவது அவகுணம் தந்தையை அறியாமல் இருப்பதுங்கிறாங்க பாபா. அடுத்த அவகுணம் விஷக்கடல்ல மூழ்குவது. அரைக்கல்பம் நீங்கள் மூழ்கி வந்தீங்கன்னு தந்தையும் சொல்கிறாரு. இப்போது ஞானக்கடலான நான் உங்களை பாற்கடலுக்கு அழைத்துட்டு போறேங்கிறாங்க பாபா. பாற்கடலுக்கு அழைத்து செல்வதற்காக நான் உங்களுக்கு இந்த கல்வியை கொடுக்கிறேன்னு பாபா சொல்கிறாங்க. எதுவும் நாடகத்தின் ஒரு பாகமாக இருக்குதுன்னு பாபா கேட்குறாங்க. பாபா சொல்கிறாங்க, நீங்கள் பித்ருங்களுக்கு உணவு படைக்கிறீங்க எனில் ஆத்மாக்களுக்கு கொடுக்குறீங்க இல்லையாங்கிறாங்க பாபா. சரீரம் அழிந்து விடுது, அதை பார்க்கக்கூட முடியாது. இது இன்னாரது ஆத்மா என்று நினைக்கிறாங்க, ஆத்மாவை அழைக்கிறாங்க. இதுவும் நாடகத்தில் ஒரு பாகமாக இருக்குங்கிறாங்க பாபா. சில நேரங்களில் வருது, சில நேரங்களில் வராமலும் இருந்து விடுது. சில விஷயங்களை கூறவும் செய்கின்றன, சில கூறாமலேயே இருந்து விடுது. இங்கும் ஆத்மா அழைக்கப்படுது, வந்து பேசுது. ஆனால் இந்த இடத்துல பிறப்பு எடுத்திருக்கிறேன் என்று கூறுவது கிடையாதுங்கிறாங்க பாபா. நான் மிகவும் சுகமாக இருக்கிறேன், நல்ல வீட்டில் பிறந்திருக்கிறேன் என்று மட்டும்தான் சொல்லும். நல்ல ஞானமுடைய குழந்தைங்க நல்ல வீட்டுக்கு செல்லுவாங்க, குறைந்த ஞானமுடையவங்க குறைந்த பதவியை அடைவாங்கன்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, அசுத்தமான உலகம், ஒழுக்கமற்ற உலகத்தை பற்றி பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, உலகம் மிகவும் மோசமாக இருக்குதுங்கிறாங்க. உலகத்தின் சகவாசம் தான் கெட்ட சகவாசம்னு சொல்லப்படுது. ஒரே ஒரு சத்திய சகவாசம் தான் அனைத்தையும் கடக்க வைக்குது, மற்ற அனைத்தும் மூழ்க வைக்குதுங்கிறாங்க பாபா. தந்தை அனைவருடைய ஜாதகத்தையும் தெரிஞ்சிருக்கிறார் இல்லையா? இது பாவ உலகமாக இருக்குது, அதனால தான் வேறு எங்காவது அழைத்து செல்லுங்கன்னு அழைக்கிறாங்க. இப்பொழுது தந்தை சொல்கிறாரு, இனிமையிலும் இனிய குழந்தைங்களே, என்னுடையவர்களாகி எனது வழிப்படி நடங்க. இது மிகவும் அசுத்தமான உலகமாக இருக்குது, ஒழுக்கமற்ற உலகமாக இருக்குது. லட்சம் கோடிக்கணக்கிலலாம் மனிதர்கள் ஏமாத்துறாங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எதை கைகளினால் உருவாக்கி மக்களை ஏமாத்துறாங்கன்னு பாபா கேட்குறாங்க. பாபா சொல்கிறாங்க, இப்பொழுது அமர்நாத் யாத்திரை நடைபெறுது. யாரை சூட்சும வதனத்தில் காண்பிக்கிறார்களோ அவர் ஸ்தூல வதனத்திற்கு எங்கிருந்து வந்தார் என்று கேளுங்கிறாங்க பாபா. மலை போன்றவைகள் இங்கு தான் இருக்குது இல்லையா? அங்கு பதித்தமானவர்கள் எப்படி இருக்க முடியும்? பார்வதிக்கு அமர்ந்து ஞானம் கொடுக்கிறார். பனிக்கட்டி லிங்கத்தை கைகளினால் உருவாக்குறாங்க அப்படிங்கிறாங்க பாபா. அதை எங்கு வேண்டுமானாலும் உருவாக்கிட முடியும். மனிதர்கள் எவ்வளவு ஏமாத்தி கொண்டு இருக்கிறாங்கன்னு பாபா சொல்கிறாங்க. எது கண்காட்சியில் எழுதப்பட்டிருக்க வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. பாபா சொல்கிறாங்க, இந்த யுத்தத்திற்கு முன்பு தந்தை சொர்க்கத்துடைய திறப்பு விழா செய்து கொண்டிருக்கிறார் என்பதையும் கண்காட்சியில் எழுதணுங்கிறாங்க பாபா. விநாசத்திற்கு பிறகு சொர்க்கத்தோட கதவு திறக்கப்பட்டுடும். பரலௌகிக பரமபிதா பரமாத்மா திரிமூர்த்தி சிவபகவானின் மகா வாக்கியம் என்று ஒவ்வொரு சித்திரத்திலும் எழுதப்பட்டிருக்க வேண்டும்னு பாபா சொல்லியிருக்காங்க. நான் புண்ணிய ஆத்மா ஆவதற்கு எதை அர்ப்பணம் செய்து விடணும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதிலை, எந்த ஒரு சேவை செய்கிறீங்க என்றாலும் அதை உலக நன்மைக்காக அர்ப்பணம் செய்து கொண்டே செல்லுங்கங்கிறாங்க பாபா. எப்படி பக்தியில் மறைமுகமான தானம் செய்யும் புண்ணிய ஆத்மாக்கள் இருக்கிறாங்களோ அவர்கள் அனைவருக்கும் நன்மை செய்யும் பொருட்டு இந்த தானம் செய்கிறேன் என்ற இதே சங்கல்பம் செய்கிறாங்க. அதே போல் உங்களுடைய ஒவ்வொரு சங்கல்பமும் சேவையில் அர்ப்பணமாகி இருக்கட்டும். ஒருபொழுதும் தனக்கென்று எந்த இச்சையும் கொண்டு செல்லாதீங்கிறாங்க பாபா. அனைவரின் பொருட்டும் சேவை செய்யுங்க. எந்த சேவை தடைரூபமாகுதோ அதை உண்மையான சேவை என்று சொல்ல மாட்டாங்க. எனவே தனது என்ற தன்மையை விடுத்து மறைமுகமான மற்றும் உண்மையான சேவாதாரி ஆகி சேவை மூலமாக உலக நன்மை செய்து கொண்டே செல்லுங்கன்னு பாபா சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு, எப்பொழுது வரப்போகும் கஷ்டங்கள் எல்லாம் எளிமையானதாக அனுபவமாகும்னு பாபா கேட்குறாங்க. பதில், ஒவ்வொரு விஷயத்தையும் பிரபுவுக்கு அர்ப்பணம் செய்துவிட்டோம் அப்படின்னா வரப்போகும் கஷ்டங்கள் எளிதானதாக அனுபவமாகும்னு பாபா சொல்லியிருக்காங்க. தந்தையிடம் உள்ள உண்மையான அன்பின் அடையாளம் என்னன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், ஆதி காலமாகிய அமித வேளையில் தனது இதயத்தில் பரமாத்மா அன்பினை முழுமையான ரூபத்தில் தாரணை செய்து கொண்டு விடுங்கிறாங்க பாபா. இதயத்தில் பரமாத்மா அன்பு, பரமாத்மா சக்திகள், பரமாத்மா ஞானம் நிறைந்து இருந்தது என்றால் ஒரு பொழுதும் வேறு எந்த பக்கமும் பற்றுதல் அல்லது சிநேகம் போக முடியாது. தந்தையிடம் உண்மையான அன்பு இருக்கின்றது என்றால் அன்பின் அடையாளம் சமானம் அல்லது கர்மாத்தீத்த நிலை. செய்பவராகி கர்மம் செய்யுங்கள், செய்விப்பவராகி கர்மம் செய்யுங்கள், செய்வியுங்கள். ஒரு பொழுதும் மனம், புத்தி அல்லது சம்ஸ்காரங்களுக்கு வசப்பட்டு எந்த கர்மமும் செய்யாதீர்கள்னு பாபா சொல்லியிருக்காங்க. அச்சா, ஓம் சாந்தி.